ஏஎல்பி ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எல்லாத்துக்குமே பயன் பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ என்ன தகவல்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு பழைய காலத்து வீட்டில் பழங்காலத்து வீட்டில் வந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம்லாம் செஞ்சு புது வீட்டுக்கு குடி ஏறின அப்புறம் வந்து உடல் ரீதியாக பிரச்சனைகளோ அல்லது பொருளாதார ரீதியாக டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதனால் அந்த வாய்ப்புகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த குறிப்பிட்ட அந்த புது வீட்டில் ஏதாவது ஒரு வாஸ்து தோஷங்கள் ஏற்பட்டுச்சுன்னா, வாஸ்து குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா, இந்த மாதிரி நோயின் தாக்கம் அல்லது கடன் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த வாஸ்து பிரச்சனையிலிருந்து ஈஸியான ஒரு வழிமுறையை கடைபிடித்தா நம்மளால் தப்பிக்க முடியும். அது என்ன வழிமுறை அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் முழுக்க முழுக்க சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து கேளுங்க. அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்து அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த வாஸ்து தோஷத்திலிருந்து எப்படி வந்து தப்பிப்பது அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு தீபத்தின்லா தீபம் ஏற்றுவதன் மூலமாக நீங்கள் தாராளமாக வாஸ்து பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். இப்போ தீபம் அப்படின்னாவே மண்ணகல் விளக்கு தீபம், காமாட்சி தீபம், குபேர தீபம், இந்த மாதிரி நிறைய நிறைய தீபங்கள் வகை வகையாக இருக்குது. அதே போல் குறிப்பிட்ட எண்ணெய் ஊற்றினா இந்த பலன், அதே போல் குறிப்பிட்ட திரி, மஞ்சள் திரியோ அல்லது பச்சை சிவப்பு திரி, இந்த மாதிரி ஒவ்வொரு நிறம் திரிக்குமே வந்து ஒவ்வொரு அர்த்தங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு பலன்களும் வேறுபடும். ஸோ இப்போ இந்த வாஸ்து பிரச்சனைக்கு எந்த மாதிரி தீபம், எந்த கிழமை அன்று, எந்த விளக்கில் என்ன எண்ணெய், அதே போல் எந்த திரி போட்டு ஏற்றணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா வீடு, நிலம், வாசல் என்றாலே நமக்கு செவ்வாய் பகவான் தான் ஞாபகத்துக்கு வருவார். எதனாலனா காரகத்துவத்திலேயே வீடு, நிலம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இவர் தான் உரியவர். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று தான் நீங்கள் தீபம் அப்படிங்கிறத ஏற்றணும். மற்ற கிழமைகளை இதற்கு வாஸ்து பிரச்சனைக்காக ஏற்ற வேண்டாம். ஸோ முதல்ல அது பார்த்துக்கோங்க. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் தங்கியிருக்கிற வீடு, அதாவது எந்த வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்கோ அந்த வீட்டிலிருந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி மண் எடுத்துக்கோங்க. அந்த கைப்பிடி மண் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு நல்ல பூஜை அறையில் வைக்கணும். எந்த வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்கோ அந்த வீட்டில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ கைப்பிடி மண், எந்த வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்கோ அந்த வீட்டிலேருந்து மண் அள்ளிட்டு பூஜை அறைக்கு கொண்டு போய் அந்த மண்ணை வந்து வட்ட வடிவில் வந்து பரப்பி விடுங்க. அந்த மண்ணுக்கு நடுவில், அந்த பரப்பி வச்சுருக்க மண் நடுவில் வந்து சென்டர் பாயிண்டில் ஒரு மண் அகல் விளக்க வச்சு அதில் நெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து ஏற்றினதும் என்ன செய்கிறீங்கன்னா, மனதார வந்து அந்த வாஸ்து பகவானை நினச்சி நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்லணும். இப்போ அந்த மந்திரத்தை வந்து நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே பூமி புத்ராய தீமஹி தன்னோ வாஸ்து பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் முழு மனசாக நூற்றி எட்டு தடவை வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த தீபத்தை ஏற்றினதுமே இந்த மந்திரத்தை சொல்லணும். நூற்றி எட்டு தடவை சொல்லி முடிங்க, சரிங்களா? சப்போஸ் வந்து உங்களுக்கு சொந்த வீடு இல்லை, வீடு கட்டணும் அந்த மாதிரி ஆசைகள் இருந்தாலும், சொந்த வீடு வேணுங்கிற ஆசை இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தீபம் ஏற்றி விட்டு செவ்வாய் ஓரையிலே பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பு. காலையில் ஆறு டு ஏழு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதே போல் காலையில் தீபம் ஏற்றி நான் சொன்ன இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை மனதார சொல்லி பாருங்கள். சொந்த வீடு கனவும் நனவாகும். உங்கள் வாஸ்து பிரச்சனை இருக்கிற வீட்டில் வந்து வாஸ்து தோஷங்கள் நிவர்த்தியாகி தொட்டது தொடங்கும், உங்களுக்கு நினச்சது வெற்றிக்கு தரும், காரியங்கள் வெற்றியடையும். ஸோ இந்த பரிகாரம் வந்து எளிமையான பரிகாரம், யார் வேணாலும் செய்யலாம். ஸோ சாதாரணமான ஒரு வீட்டில் இருக்கிறவங்க வாஸ்து குறைபாடுனால முன்னேற்றமே அடைய முடியல, என்னோட நகைலாம் வந்து அடவுக்கு போகுது, பணம் கல்விக்காக பணம் கட்ட பணம் இல்லை, ஸோ இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கவங்க நிச்சயமாக வந்து இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் வந்து வாஸ்து தோஷம் இருந்தால் உங்களை முன்னேறவே விடாது. ஸோ இந்த எளிமையான ப பரிகாரத்தை செஞ்சு பயன்பெறுங்கள். அதே போல் வாஸ்து பார்ப்பீங்களா அப்படின்னு நிறையா பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. நாங்கள் வாஸ்துவும் பார்த்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ வாஸ்து கன்சல்டேஷன் வேணும்னாலும் முறையான ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நாங்கள் வாஸ்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் வாஸ்து மட்டும்தான். ஸோ ஃபோன் கால் கன்சல்டேஷன்லேயே உங்களுக்கு வாஸ்து பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வாஸ்து கன்சல்டேஷனும் தேவைப்படுதுன்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நம்ம வாஸ்து கன்சல்டேஷன் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.